அன்பே சிவம். பருவதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சியாக்கும் பதிவு, சுபிட்சமாக்கும் பதிவு, சூப்பராக்கும் பதிவு. என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய நம்ம தேடுறோம், கிடைக்கல, உழைக்கிறோம், நிற்கலை, கஷ்டம் கஷ்டம் கஷ்டம், வாழ்க்கையே விரக்தியாக இருக்குது. நான் நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், என்னால் சேமிக்க முடியல. நான் வேலை தேடுறேன், எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. அது நிறைய விஷயத்தில் சொல்லலாம். ஏன்னா நெகட்டிவ் தாட்டாகவே நிறைய பேர் இருக்கிறோம். உண்ணும் உணவு உடல் மட்டும் சேரும், எண்ணும் எண்ணம் எங்கும் சேரும். எண்ண அலைகளை சரிப்படுத்தினாவே நீங்கள் சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க. அடியனுடைய ஒரு வேண்டுகோள், நிறைய பேர் சொல்கிறாங்க, சாமி நீங்கள் யூடியூப் போடுறீங்க, அது சரியாக வரல அப்படின்னு மாதிரி. அவசியம் யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy ன்னு டைப் பண்ணாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். சின்ன சின்ன விஷயம் கூட அவங்க வாழ்க்கையை மாற்றும். உங்கள் வாழ்க்கையை எப்படி மாற்றுகிறதோ அதே போல் அவங்க வாழ்க்கையை மாற்றும். அதனால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவே பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறேன். அவசியம் எல்லா எபிசோடுமே ஒரு விஷயத்தை சொல்லி தான் நான் ஆரம்பிக்கிறேன். உங்களுக்காக சொல்கிறேன், நீங்கள் எனக்காக சொல்லுங்கள். I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. I am sorry, please forgive me, thank you, I love you. நன்றி. என்ன விஷயம் அப்படின்னா, வாழ்க்கையில் நான் வீடு கட்டினேன், பாதியில் நிற்கிது. அதே மாதிரி நான் கடன் வாங்கினேன், என்னால் அடைக்க முடியல. நான் தேடுறேன், கிடைக்கல. நான் அலையிறேன், என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. நிம்மதி இல்லை, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, கஷ்டம் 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 கஷ்டம். இதுக்கு ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, குதிரை ரகசியம், ஹார்ஸ் ரகசியம். குதிரை என்ன வேலை செய்யும் அப்படின்னா, வாசுவை சரி பண்ணும். வாசுவை சரி பண்ணுறதுக்கு மேஸ்திரி தான் ஹெட் ஆஃப் the unit. சரி, என்னால் அவ்வளோ ரூபாய் கட்டிட்டு என்னால் இடிக்க முடியல, மனசு வரல. அதுக்கு ஏதாவது ஒரு வீட்டில் வைப்ரேட் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு ட்ரிப்ஸு சொல்லுங்கள். நான் தொழில் செய்கிற இடம் நான் முதல்ல பார்த்தா ஓஹோன்னு வளர்ந்துச்சு. அப்புறம் பார்த்தா எனக்கு சரியாக தொழில் சரியாக ஓடலை, நஷ்டம் நஷ்டம் ஏற்படுது, அது இம்ப்ரூவ்மெண்ட்டே ஆகலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ரகசியத்தை ஃபாலோ பண்ணி சூப்பராக சக்ஸஸ் ஆகும். என்னென்னா, 7 குதிரை ஒரே நேர்கோட்டில், நேர்கோட்டில்னா ஒரே நேர்கோட்டில்னா ஒரு பகுதியில், ஏன்னா முன்ன பின்ன இறஞ்சி இறஞ்சி கலைஞ்சி கலைஞ்சி ஓடக்கூடாது. அப்படியே ஸ்ட்ரைட்டாக அப்படியே எப்படி ஓடணும் நல்லாயிருக்கும். அதேமாரி ஓடும் குதிரையை படம் வேணும். பின்னாடி வந்து வானவில்ல வந்து ஏதாவது ஒரு கலர், அது மஞ்சள் கலராக இருக்கலாம், ஆரஞ்சு கலராக இருக்கலாம், இல்லை வந்து நீல நிற கலராக இருக்கலாம். சூரியன் அப்படியே உதயமாகிற மாதிரி வந்து ஒரு ப்ராசஸில் படம் இருக்கும். இந்த படத்தை நீங்கள் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணி அந்த படத்தை எடுத்துகிட்டு கூட அப்புறம் நீங்கள் பிரிண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா ஆல்ரெடி அந்த படம் நிறைய வந்து சூரியனார் கோயிலில் வந்து நிறைய விற்பாங்க. அதெல்லாம் நான் அங்கே போனேன் அதை வாங்கினா ஓகே. ஆனால் என்னென்னா ஒரே நேர்கோட்டில் வரணும், ஒரே திசையில் ஓடி வர மாதிரி அப்படின்னு. அந்த படத்தை உங்கள் வீட்டில் வந்து ஆளில் மாட்டினாலும் சரி, இல்லை நான் வந்து தொழில் செய்யும் இடத்துல மாட்டணும், எந்த இடத்துல மாட்டினாலும் அந்த குதிரை உங்களை நோக்கி ஓடி வர மாதிரி. நீங்கள் உள்ளே உட்காந்திங்கன்னா, இப்போ வாசப்படி இருக்குது, இப்போ வடக்கு பார்த்த வாசப்படி அப்படின்னா அந்த வாசப்படியில் அந்த குதிரை தெற்கு பார்த்து ஓடுற மாதிரி மாட்டுங்க. அப்போ தான் உள் வரணும். நீங்கள் வந்து எந்த ஒரு ப்ராசஸும் வந்து அந்த குதிரை உங்களை நோக்கி ஓடி வரணும். பார்க்குற மாதிரி நீங்கள் வந்து அந்த படத்தை வைங்க. தினமும் உங்களுடைய பார்வை படணும். அதே போல் வந்து உங்கள் வீட்டில் நிறைய பேர் வருவாங்க, விருந்தாளிகளாக வராங்க அப்படின்னா, விருந்தாளிங்க வராங்க அப்படின்னாவே அவங்களுடைய கந்திஷ்டி வேறு விதமாக தான் இருக்கும். ஐயா அவங்களுக்கு என்ன இவ்வளோ ஃப்ரிட்ஜ் இருக்குது, வீடு இருக்குது, கார் இருக்குது, நிலம் இருக்குது, அவங்களுக்கு என்ன கஷ்டம், மெத்த வீடாக சூப்பராக கட்டிருக்காங்க அப்படியே அந்த எண்ணெயில் ஓடினே இருக்கான். அதையும் மாற்றணும் அப்படின்னா அந்த குதிரை வந்து பார்க்குற மாதிரி வந்து அவங்க பார்க்கணும். ஐயா செவுத்துல என்னென்ன படம் வச்சுருக்காங்க, குதிரை படம் இருக்குதா அப்படின்னு மாதிரி. என்ன வேலை செய்யும் அப்படின்னா நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். ஒரு எனர்ஜி பவர் தரக்கூடிய ஒரு ப்ராசஸ் நடக்கும். அட எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நான் சோம்பலாக இருக்கிறேன், என்னால் நிம்மதியே இல்லை, எனக்கு எந்த வேலையும் செய்ய தோண மாட்டேங்குது. அடுத்த எபிசோடில் ஒரு பயங்கரமான ஒரு ட்ரிப்ஸு, ரகசியமான ட்ரிப்ஸ் ஒன்று போடுறேன். அது பில்லி சூனி ஏவல் செய்வனை கந்திஷ்டி எதுவாக இருக்கட்டும், நீங்களே செஞ்சு நீங்களே வந்து விளக்கிக்கலாம். அவ்வளோ ஒரு மகத்துவமான, ஏன்னா இங்கே வரவங்களுக்கு எல்லோரும் அப்படி தான் ஃபாலோ பண்ணி அனுப்புகிறேன். அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு அடுத்த எபிசோடில் போடுறேன். இந்த எபிசோடையும் முழுக்க முழுக்க தாட்டே 7 குதிரையுடைய ரகசியம். 7 குதிரை இருக்கணும் அந்த படத்தில். பின்னாடி வான கலரில் ஏதாவது ஒரு கலர் இருக்கணும். அந்த படத்தை உங்கள் வீட்டில் மாட்டினீங்க அப்படின்னா செல்வம் வளம் தரும், தடையில்லா பணம் வரும், பணம் தங்கும், பணம் கிடைக்க வழிவகை செய்யும், நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும்.
குடும்பத்தில் சின்ன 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 விரயமெல்லாம் ஆகிடும், அந்த விரயத்தை வந்து சரி செய்யும், வாஸ்துவை சரி செய்யும் அப்படின்னா வந்து நீங்கள் 100% நினச்சக்கூடாது. ஏன்னா வந்து அது மேஸ்திரியால் மட்டும்தான் இடித்து அதை இந்தந்த இடத்துல இதோடு ஃபாலோ பண்ணால் இந்த அடியில் இருக்கணும். வாஸ்துவை சரி செய்யணும்னா ஓரளவுக்கு அப்படின்னு மாதிரி. ஆனால் நிறைய பேர் வாஸ்து சரி செய்யணுன்றதுக்காகவே மாட்டுறாங்க. அப்படின்னு இல்லை, அங்கே உள்ளே இருக்கிற விஷயத்தை வந்து மாற்றிக்கினே இருக்கு. இது உங்கள் வீட்டில் போட்ட வைங்க. தொழில் செய்யும் இடம், நான் வந்து சின்ன சின்ன தொழில் செஞ்சுருக்கிறேன். பெரிய வந்து ஷாப் நீங்கள் நிறைய இடத்த பார்த்துருக்கலாம். நான் நிறைய வந்து துணி கடையாகட்டும், நிறைய துணி கடைக்கு, ஹோட்டலுக்கு, எங்கெல்லாம் நான் வந்து வீடுக்கு அப்படியே ஃபாலோ பண்ணுறேன், ஒரு குதிரை படம் வாங்கி தான் வந்து ஃபாலோ பண்ண சொல்லுவேன். இது வந்து பயங்கரமான ஒரு ரகசியம், செல்வ வளம் தரும் ரகசியம் அப்படின்னு மாதிரி இந்த பதிவினுடைய தாட்டி. பணப்பிரச்சனையை தீர்க்கும், கடன் பிரச்சனையை தீர்க்கும், நோய் பிரச்சனையை தீர்க்கும். எப்போ பார்த்தாலும் நெகட்டிவ் திங்கே இருக்குது, என்னால் அந்த மனசே மாற மாட்டேங்குது அப்படின்னா அது அந்த பிரச்சனையும் தீர்க்கும். எப்படி மாட்டணும், இது திசை கேட்பீங்க எப்படி நிறைய பேர் கமெண்ட்ஸில். இந்த கமெண்ட்ஸில் நீங்கள் திசை ஒன்றா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்கள் வாசற்படி நீங்கள் போனீங்கன்னா அப்படியே புட்டப். இப்போ நம்ம உள்ளே போகிறோம், இந்த சைடு இப்படி மாட்டினீங்கன்னா படம் வந்து அந்த சைடு தெரியும் எப்படி எந்த வீட்டில் தான். ஆனால் உள்ளே வர மாதிரி தான் ப்ராசஸ் ஆகணும். அந்த குதிரை வந்து உங்கள் வீட்டுக்கு உள்ளே வந்தால் எப்படி நீங்கள் எப்படி உள்ளே போனால், ஆனால் அதேமாதிரி உங்களை வந்து உள் திசையில் வர மாதிரி படத்தை மாட்டுங்க. இல்லை ஸ்டிக்கர்னா ஸ்டிக்கர் போட்டு ஒட்டுங்க. டெய்லி பார்க்குற மாதிரி பார்க்குற இடத்துல இருக்கட்டும். ஆனால் சுற்றி சுற்றி நிறைய நச நசன்னு ஓட்டலை, ஒரே ஒரு ஃபோட்டோ இருந்தால் போதும். அதில் 7 உடைய குதிரை ஒரே திசையில் ஓடி வர மாதிரி இருந்தால் போதும். வானவல் கலர் ஏதாவது ஒரு கலர் கிடைச்சா போதும். மாட்டி தான் பாருங்களேன் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுது அப்படின்னு மாதிரி. அடுத்த ஒரு வார்த்தை சொல்லிடுவீங்க, நான் ஃபோட்டோ மாட்டினாவே எனக்கு பணம் வருமா அப்படின்னா, பணம் வரும் வழியை காண்பிக்க ஒரு ரகசியம்தான். எந்த ஒரு பதிவாகட்டும், உப்பை வச்சு வேண்டி நீங்கள் தண்ணியில் கரைக்கிறதுனால அது உங்களை வந்து மாற்றும். அதுக்காக பணத்தை அப்படியே வந்து கொட்டிடாது. யூனிவர்சலில் வேண்ட சொல்கிறோம், நெத்திக்கா ஏஞ்சலை வேண்ட சொல்கிறோம் அப்படின்னா அதனுடைய உங்களோட வழியை வந்து புதுப்பிக்க வைக்கும். வழி உங்களுக்கு பாதை கிடைச்சாவே போதும் இல்லையா? உழைக்கிறதுக்கு எல்லாமே நம்ம ரெடியாக இருக்கிறோம், வழி தான் தெரியல. கேட்கறது ரெடியாக இருக்கிறோம், ஆனால் கொடுக்க தான் முடியல. எல்லா மனசையும் மாற்றணும், யூனிவர்சல் வேலை செய்யணும், நீங்களும் சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா எண்ணத்தை மாற்றுங்க, கிடைக்கும். 1000 மடங்கு நம்பிக்கையோடு இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு பயிற்சி எடுக்கிறீங்களா, அந்த பயிற்சியில் நான் சக்ஸஸ் ஆவேன். Thank you universe, thank you universe, thank you God, thank you God, thank you universe, thank you universe சொல்லிக்கினே இருங்க. நன்றி சொல்லக்கூடாதா? சாரி சொல்லக்கூடாதா? சும்மாவே ஒரு பொண்ணுக்கு போய் லவ் you love யூன்னு சொல்லின்னு இருக்கிறோம். உனக்காக லவ் you, பிரபஞ்சத்துக்கு லவ் you சொல்லுங்க.
I am sorry, please forgive me, thank you, I love you. அவ்வளோதான். இந்த வார்த்தை எவ்வளோ வேலை செய்யுதுன்னு நிறைய பேர் சொல்லி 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 அவங்க வாழ்க்கையை மாற்றி இருக்குது. அவசியம் எபிசோடு பார்க்குறவங்களாம் அந்த யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy ன்னு அடிச்சிங்கன்னா அதில் நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கிறேன். நீங்களாம் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் எவ்வளோ வேலை செஞ்சுருக்குது, அருக்கம்புல் எவ்வளோ வேலை செஞ்சு இருக்குது, தர்பப்புல் எவ்வளோ வேலை செஞ்சுருக்குது, வில்வம், துளசி எல்லா விஷயத்தையுமே போட்டிருக்கு. போடாத விஷயமே இல்லை. அதை நீங்கள் பார்க்கலன்னு அர்த்தம். உங்களை மாற்றணும் அப்படின்னா அவசியம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள், வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் எபிசோடெல்லாம் வந்து அப்படியே வேறு விதமாக உங்களுக்கு போட்டிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னா காலையில் எழுந்த உடனே நல்ல விஷயம் நன்றி சொல்லுங்க. உங்களை நல்லபடியாக வச்சுருக்கிறார், அவ்வளோதான். நிறைய பேர் பாவம் வந்து ஹார்ட் அட்டாக்கில் டெத்து, ஹார்ட் அட்டாக்கில் போய் அட்மிட்டு, பணம் விரையும், தடை, கல்யாணம் ஆகாதெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, ஆண் பெண், குடும்ப பிரச்சனை பிரிஞ்சிருக்கிறாங்க, தேவை அதிகமாக இருக்குது, கிடைக்கல, எவ்வளோ பேர் என்னென்ன பிரச்சனை இருக்குது தெரியுமா? உங்களுக்கு கடவுள் சுபிட்சமாக வச்சுக்கிற நன்றி சொல்லுங்கள். போதும் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் இருங்க, அது கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. பிரபஞ்சம் உங்களுக்குன்னு ஒரு ப்ராசஸ் வச்சுருக்குது. நீ என்ன விஷயத்தில் என்ன எண்ணத்தோடு ஃபாலோ பண்ணுறீங்களோ அனைத்தையும் தரும் பிரபஞ்சம். ஞாபகம் வச்சுங்க. ஐரிச்சாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறேன்னா ஐரிச்சாக அப்படியே கிடச்சின்னே இருக்கும். லோவில் தான் அப்படின்னா லோ தான், வேறு ஒன்றும் சொல்ல முடியாது. நீங்கள் ஏன் வந்து அதுதான் வந்து எண்ண அலைகளை சரிப்படுத்துங்க, சூப்பராக வைங்க. யூனிவர்சல் வந்து எல்லாருக்கும் கொடுக்குற யூனிவர்சல் உங்களுக்கு கொடுக்காதா? இது பாருங்கள், இது பின்னாடி பேக்ரவுண்ட்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு மூலிகையும் ஒரு ஒரு வேலை செய்யும். மூலிகைலாம் பக்கா ஒரு மிராக்கல். அதுதான் ஒவ்வொரு வார்த்தையும் வேலை செய்யணும் அப்படின்றதுக்காக தான் தேடி ஓடி பார்த்து, வானம் ஒரு ப்ராசஸ்ஸு, பூமி ஒரு ப்ராசஸ்ஸு, அதான் நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் ஒருங்கிணைந்து வேலை செய்யணும் அப்படின்னு தான் யூனிவர்சல். அதுதான் காட், அவ்வளோதான். நீங்கள் இந்துவாயிரு, கிறிஸ்டினாரு, முஸ்லீமாரு, மனிதன் ஞாபகம் வச்சுங்க. மனிதன் மனசு, ஆண் பெண் எல்லாருக்கும் ஒன்று தான். இந்த மனசு மாறுது, இது மாதிரி இப்படி ஃபாலோ பண்ணுற அப்படின்னா ஏதோ வந்து கெட்ட சக்தி உங்களை ஆட்கொண்டுக்கினே இருக்குது அப்படின்னு மாதிரி. அந்த கெட்ட சக்தியிலேருந்து வெளியே வந்துட்டாவே நீங்கள் தாங்க சூப்பர், நீங்கள் தான் ஹீரோ, நீங்கள் தான் ஹீரோயினி. அந்த கெட்ட சக்தி தான் உங்களை போட்டுக்கினே இருக்குது. தப்பான ஒரு பழக்க வழக்கங்கள், தவறான ஒரு எண்ணங்கள் அப்படியே போயிட்டுனா வாழ்க்கையே தப்பு தப்பு தப்பாக போயிட்டு இருக்குது. நீங்கள் வாழ்க்கையில் சூப்பராக இருக்கணும், சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா இந்த எபிசோடுடைய தாட்டு 7 குதிரையினுடைய படம் வேணும். அந்த படம் உங்களை வீட்டு உள்ளே ஓடி வர மாதிரி அந்த படத்தை மாட்டணும். அந்த படத்தில் பேக்ரவுண்டில் வந்து என்னென்னா வந்து வானவில் கலர் ஏதாவது ஒரு கலர் இருக்கணும். மாட்டி பாருங்கள், செல்வ வளம் தரும், பணப்பிரச்சனை தீரும், தடைகள் தீரும், எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜியை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும்.
சூப்பரமாக எப்பயுமே சூப்பராக சுபிட்சமாக சந்தோஷமாக சக்ஸஸாக இருப்பீங்க அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடை முடிக்க போகிறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். அவசியம் உங்கள் வீட்லேயும் மாட்டலாம், நீங்கள் தொழில் செய்கிற இடத்துலையும் மாட்டலாம். நீ மாட்டி பாருங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க, எப்படி அவங்களுடைய வார்த்தை எப்படி வேலை செஞ்சது, எப்படி அந்த பணம் வேலை செஞ்சது. உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்த பிரச்சனையே எண்ணாதீங்க, சக்ஸஸ் மட்டுமே எண்ணுங்க, சூப்பராகிடுங்க. கடன் கடன் கடன்னா அதை பற்றி என்ன கடமை தான் ஆவீங்க. பணம் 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 அப்படின்னா நீ வந்து பணத்தை வந்து தேடத்தோடைய பணத்தை வந்து நினைக்க தான் சொல்கிறேன், வசியமாக்கணும். என்ன இதுக்கெல்லாம் வித்தியாசம் இருக்குது. கடனை பற்றியே நினச்சேன்னா அந்த கடன் வந்து பல்கி பெருகும், பிரச்சனை பற்றியே நினச்சா பல்கி பெருகும். அதனால் நல்ல மனசோட, நல்ல வந்து கடவுள் பக்தியோட, நல்ல மனசாட்சியோட பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு அதுக்கு தெரியும் உனக்கு என்ன கொடுக்கணும். இப்போ என்ன நீ இந்த நாளில் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் உனக்கு எப்படி வந்து சூப்பராக பூஸ்ட்டாக ஃபாலோ பண்ணணும், ஒரு குழந்தையும் அப்படியே வந்து இப்போ ப்ராசஸ் பண்ணும். அதனால் அவசியம் வீட்டில் மாட்டுங்க, தொழில் செய்கிற இடத்துல மாட்டுங்க, சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. கமெண்ட்ஸில் எப்பவுமே நெகட்டிவாக போடாதீங்க, பாசிட்டிவாக போட்டுக்கினே இருங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுங்க. உங்களுக்காக நான் வேண்டுகிறேன், எனக்காக நீங்கள் வேண்டுங்க. யூனிவர்சல் எல்லாருக்காகவும் காத்துன்னு இருக்குது. இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடை முடிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உற்றார் உறவினர் சொந்தம் பந்தம் எல்லாரையும் சூப்பராக வச்சுக்கணும், சுபிட்சமாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும்னு வேண்டி இந்த எபிசோடை முடிக்கிறேன். ஹரி ஓம் தத் சத். நமச்சிவாயம், நமச்சிவாயம். Thank you universe, thank you God, thank you universe, thank you God. நன்றி, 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 நன்றி.